லெட்டர் இன்னும் நிறைய வரதான் இது எனக்கு. ஏன்னா லெட்டர் படிக்க நேரம் இல்லை.
இல்ல, அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது, போஸ்ட்மேன் கிடையாது, போஸ்ட் சர்வீஸ் கிடையாது.
போஸ்ட் சர்வீஸ் இல்ல.
உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வருது? உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு உண்மையான லெட்டர் தான் வருது சார்.
அது உண்மையா? அதுதான் யாரு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு கேக்குறேன் நானு.
போஸ்ட்மேன்.
போஸ்ட்மேன்லாம் இப்ப கிடையாதுங்க ஊருக்குள்ள.
இல்லை, போஸ்ட்மேன் இப்போ எனக்காக
சொல்லுங்க, வாங்க விஷயத்துக்கு வாங்க.
போஸ்ட்மேன் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு லெட்டர் வச்சுல வந்து ஏகப்பட்ட இது வந்து ஆமாம், இல்லை கண்டிப்பாக போஸ்ட் பாக்ஸ் தான் வந்துச்சு.
வீட்டு முன்னாடி போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கீங்களா? ஆ
ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க என்ன, கண்டிப்பாக கூப்பிட்டு விட்டு சொன்னாங்க, நீங்கள் தயவு செய்து வீடியோவில் வந்து இந்த போஸ்ட் பார்சல் அனுப்பச்சுல வந்து கொஞ்சம் கண்ட கிடையாது அனுப்பாமல், ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புகிறாங்க, எல்லா போஸ்ட்லையும் இதாயிருதான் சில வார்ன் பண்ணுறாங்கன்ட்டு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு என்ன பேசுனாங்க.
ஆ.
சரி சார் நான் வீடியோவில் சொல்லிடுறேன்னு சொன்னேன்.
இப்போ கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கு.
இல்லை போஸ்ட்
எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா கவர்மெண்ட்டுக்கு உங்களால? ஆ ஆ ஆ
இல்லை சார், இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பு அது இதுன்னு போனதுக்கப்புறம் இந்த லெட்டருங்கிற யாருமே இப்போ படிச்சது கிடையாது.
ஆ ஆ
இப்போ இந்த லெட்டருங்கிற படிக்க வச்சதில் வந்து எனக்கு சந்தோஷம். எனக்கு இப்போ எவ்வளோ லெட்டர் இருக்குது, ஆனால் இன்னைக்கு கூட நான் எனக்கு வந்த லெட்டரை ஒரு லெட்டரை கூட வந்து நான் என்ன வேஸ்ட் பண்ணல.
ஆ எல்லாம் எல்லாம் குளிச்சு குளிர் காஞ்சிட்டீங்க, எல்லாம் படிச்சிருக்கீங்க.
யாரும் லெட்டர் வச்சுக்க லெட்டரை அவங்கள்ட்ட லேமினேஷன் பண்ணி எல்லா லெட்டரும் படிச்சிருக்கேன்.
சரி சரி, யாராவது வீட்டுக்கு வெளியில போட்டு போயிருக்காங்களானே?
ஐயோ ஆமாம் சார், ரொம்ப கெட்டது.
அதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையா இருக்குமே.
முத முதல்ல வந்த வார்த்தையே எனக்கு முத முதல்ல லெட்டர் வந்துச்சு.
ஏய், சென்சார் ஆயிரும். முத முதல்ல வந்த வார்த்தை அப்படின்னா பயமா இருக்கு.
இல்லை இல்லை, முத முத வந்த வார்த்தையே எனக்கு வந்து என்ன லெட்டர் வந்துச்சுன்னா, ஒரு சின்ன விஷயம், ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீ ஏழா இன்னும் உயிரோட இருக்க, நீ ஏன் சாவலியான்ட்டு முத முதல் லெட்டர் வந்துச்சு.
ஆ ஆ
அதை சொல்லி தான் அவனை திட்டி ஏசி வீடியோ போட்டேன்.
ஆ அப்புறம் ஏசிலாம் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டில்.
அது லெட்டராக குமிச்சு இந்த
ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜெலாம் வாங்கிட்டீங்க.
இல்லை உண்மையிலேயே என்ன வந்து என்னை வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தான், நான் மறக்க முடியாது. இன்றைக்கும் என் காருக்குள்ளே வந்து
அண்ணா, லெட்ரு போட்டவனுங்க உங்களுக்கு வாழ வைக்கல, போஸ்ட்மேன் தான் உங்களை வாழ வச்சார் அப்பனா?
இல்லை இல்லை லெட்ரு போட்டவங்க தான் நான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேனே சார்.
ஆ ஆ
இன்னும் லெட்ரு போட்டவங்க தான் இன்னும் என்னை வாழ வச்சு. அந்த லெட்ரு இல்லைன்னா நான் இன்றைக்கி நான் ஜிபி முத்து எங்கேயோ இதாக இருப்பேன்.
ஆ.